நண்பர்களே வணக்கம். குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு கல்வி மற்றும் செல்வம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களே, மூன்றாவதாக ஒன்று இருக்குது, அதுதான் ஆரோக்கியம். அது மிக மிக முக்கியமானதுங்கிறத மனசில் வச்சுங்க. அதுக்கான முதல் படியை இந்த வீடியோவில் பார்ப்போம். பஸ்ஸில், ட்ரெயினில், ஸ்கூலில், வீட்டில் இப்படி நாம் பொதுவாக எப்போதுமே காலை தொங்க வச்சு தான் அதிகமாக உட்காந்துருக்கோம். காலை தொங்க வச்சு அமரும்போது நமது உடலில் இரத்த ஓட்டம் இடுப்புக்கு கீழ்ப்பகுதிக்கு மட்டுமே அதிகமாக போயிட்டுருக்கு. தரையில் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் சம்மணங்கால் போட்டு உட்கார்றதுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. சிறு வயசிலிருந்தே சம்மணங்கால் முறையை பின்பற்றுபவர்களுக்கு வயசான காலத்தில் உண்டாகிற சமநிலையின்மை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுற வாய்ப்பு மிக மிக குறைவு என்கிறது ஆய்வு. வெளியிடங்களுக்கு செல்லும்போது சம்மணம் போட முடியாவிட்டாலும் வீட்டிலேயாவது சம்மணமிடும் பழக்கத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டியது காலத்தின் கட்டாயம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு முழுமையாக செரிமானம் ஆகணும்னா சம்மணம் போட்டு உணவருந்தும் முறை தான் நமக்கு சிறந்தது. கீழே அமர்ந்து நமக்கு முன்னே இருக்கும் உணவை குனிஞ்சு நிமிர்ந்து எடுத்து சாப்பிடும்போது வயிற்று தசைகளுக்கும் உள்ளுறுப்புகளுக்கும் நல்ல பயிற்சி கிடைக்கும். செரிமான சுரப்பிகளும் தூண்டப்படும். சம்மணமிட்டு உணவருந்துவதால் பசி அடங்கிவிட்டது என்ற உணர்வை மூளைக்கு கடத்துகிற நரம்போட செயல்பாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். இது மாதிரி கீழே உட்கார்றது நாகரிக குறைவுன்னு கருதி ஆயிரக்கணக்கில் விலை கொடுத்து சோஃபா சேர்களை வாங்கி முதுகு வலி மூட்டு வலியை விலை கொடுத்து வாங்கி வச்சுருக்கோம். சோஃபா சேரில் நீண்ட நேரம் உட்கார்ந்து எழுந்தால் முதல்ல வர்றது கால் மரத்து போன உணர்வு, அடுத்து பின்புற வலி. காரணம், சோஃபாவில் உட்கார்றதுனால பின்புற தசைகளுக்கு வேலையே கிடையாது. பின்புறம் இப்படி இன்ஆக்டிவாக இருப்பது தான் மூட்டு வலி, முதுகு வலி என அனைத்துக்கும் காரணம் என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆகவே நாகரிகம் என்ற பேரில் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிடும் பழக்கத்தை கைவிட்டு தரையில் அமர்ந்து சாப்பிடும் பழக்கத்தை உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். நன்றி நண்பர்களே. குழந்தைகள் ஆரோக்கியத்திற்கான இரண்டாவது படியோடு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.